ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு, உடம்பு சிலருக்கு அடித்து போட்ட மாதிரி இருக்கும், தரித்திரம் பீடை நீங்க நாம் சில செய்ய வேண்டிய எளிய குறிப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்ல பசும்பாலில் செய்யப்பட்ட தயிரை உடம்பு முழுவதும் பூசிக்கொண்டு பத்து நிமிடம் கழித்து நீங்கள் குளிக்க செல்லலாம். அப்போ குளிக்கும் பொழுது ஒரு பக்கெட் ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த தண்ணியாக இருந்தாலும் சரி, நல்ல தண்ணியோ உப்பு தண்ணியோ, அந்த தண்ணியில் என்னென்ன போடணும் அப்படின்னா, வேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை உருவாக்கும். அதனால் வேப்பிலை ஒரு கொத்து, அதன் கூடவே மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் வந்து கிருமி நாசினியாகவும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை விரட்டுவதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. அதற்கூடவே ஒரு கைப்பிடி கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு வந்து ரொம்பவும் சக்தி வாய்ந்தது, நம்ம உடலில் கெட்ட சக்திகளை நீக்கும். இவை எல்லாத்தையும் சே இவையெல்லாம் சேர்த்து பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு நீங்கள் குளிங்க. குளிக்கும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் நீங்கி தரித்திரம் பீடை நீங்கி நம்ம உடல் வந்து புத்துணர்ச்சி பெறுங்க. நன்றி. இது போன்ற பதிவிற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.